கிருஷ்ணர் கண்ணனுடைய வாழ்க்கை வரலாறுகள் சார்ந்த கொலு பொம்மைகளோடு தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து கண்ணனுடைய இந்த வாழ்க்கை வரலாறை கதைத்துக் கொள்ளலாம்.
இது கிருஷ்ணருடைய இது வைத்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பிறந்தது, வசுதேவர் தூக்கிட்டு போகிறது, அவர் ஊஞ்சலில் ஆடுறது, ராதையோட ஊஞ்சல் ஆடுறது, பிறகு அவர் கோபியர்களோட நடனம் ஆடுறது, அவற்றை குறும்புத்தனத்துக்கு என் அம்மா கட்டி போடுறது, இனிமேல் நான் குறும்புத்தனம் செய்ய மாட்டேன்னு தோப்பு கரணம் போடுற மாதிரி, இந்தியாவில் வந்து இதுவும் ராதையோட ஆடுற மாதிரி, அவருக்கு பிடித்தமான வெண்ணெய் பானைகள் நிறைய வச்சிருக்கிறோம். அதை விட அவற்றை புல்லாங்குழல் இசைக்கு மயங்காதவர்கள் யாருமே இல்லை. அப்போ வேலை செய்கிற ஆட்கள்ல இருந்து பசுமாட்டில் இருந்து எல்லாமே அவற்றை புல்லாங்குழல் இசையை கேட்டு அப்படியே மயங்கி நிற்கணும். அப்படியான அவற்றை வாழ்க்கை வரலாறு சம்பந்தப்பட்ட சில பொம்மைகளை இதில் காட்சிப்படுத்தி இருக்கிறேன்.
இதுவும் உண்மையிலே
மேலே வந்து அவரோட விஸ்வரூப காட்சி.
விஸ்வரூபம். கண்ணனுடைய வரலாறு என்பது கொஞ்சம் சுவாரஸ்யமாகத்தான் இருக்கும். பிரம்மனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள இந்த பெரியோரு மாதவம் செய்து யசோதான் என்ன தவம் செய்தா என்பதை போலதான் உண்மையிலே கண்ணனுடைய பிறப்பு ஒரு சிறைக்குள்ளே கம்சனுடைய தங்கையாகத்தான் தேவகி இருக்கிறார். அவருடைய அந்த பிறப்பு வந்து சிறைக்குள் நடக்கிறது. அதுக்கு பிறகு வந்து வாசுதேவர் கண்ணனை மலைக்குள்ளே தூக்கி கொண்டு போகிறார். அப்பொழுது வாசுகி நாகம் வந்து குடையாக இருந்ததா.
நாகம் குடையாக இருக்குது.
அப்படியே தொடர்ந்து ஊஞ்சலிலே பிரான் கண்ணபிரான் ஆடுவது, உரலிலே வெண்ணெய் திருடியதை கட்டி போடுவது, பிறகு மன்னிப்பு கேட்பது, இவ்வாறு அவர் ராதைகளோடு கோபிகை பெண்களோடு நடத்திய லீலைகள், அவருடைய வேணுகானம், புல்லாங்குழல் இசை என்பன இதிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பிறகு வந்து நாங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய இந்த விஸ்வரூப தரிசனம் என்பது மகாபாரதத்தை அறியாதவர்கள் எவருமே இல்லை. அந்த வகையில் அர்ஜுனன் தன்னுடைய உயிர் தோழனாக பார்த்தன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுனன் விளங்குகிறான். அந்த அர்ஜுனனுக்கு வந்து மனித வாழ்க்கையே பொய்யானது, பரம்பொருளிடம் வரக்கூடிய இன்பம் மட்டுமே நிலையானது என்று சொல்லி விஸ்வரூப தரிசனத்தை காட்டுகிறார். விஸ்வரூபத்திற்கு கூட அர்ஜுனனுக்கு அவருடைய கண்களை விட இன்னும் இரண்டு கண்களை சுவாமி ஏதோ கொடுத்தாராம் என்று சொல்லி வரலாறுகள் இருக்கிறது. அப்ப அர்ஜுனன் வந்து வீழ்ந்து வணங்கி பெருமானுடைய விஸ்வரூபத்தை பார்த்து அந்த பேற்றை கிடைத்த அந்த ஒரு வரம் கிடைத்ததை தான் அதிலே விஸ்வரூப தரிசனமாக நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். தொடர்ந்து அதிலே கிருஷ்ண பரமாத்மா புல்லாங்குழலோடு இருப்பது, இது கண்ணபெருமானுடைய திருவிளையாடல்கள், அந்த குட்டி குட்டி குறும்புகளை எல்லாம் சொல்வதாக மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இதில் இருக்கிறது. நவராத்திரி என்பதே அம்பாளுக்குரிய விரதமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். உண்மையிலே இறைவனுடைய பரம்பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய சக்தியாக இருந்து இடப்பாகத்தை தனக்கே எடுத்து இறைவன் எதை மனதிலே எண்ணுகிறாரோ அதை இந்த தனுகரண உலகங்களை படைத்து அவ்வளவிற்கும் ஞானாம்பிகையாக சக்தியாக விளங்கு. அதனாலே சிவமுன்று சக்தி இல்லை, சக்தியின்றி சிவமில்லை என்று சொல்வார்கள். அந்த நவராத்திரி காலத்திலே தான் நாங்கள் சர்வமும் சக்திமயம் என்று ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பாகத்தான் இது இருக்கிறது.
எல்லாமே சக்திமயம். உண்மையிலே கொலுவினுடைய தத்துவம் கூட அப்படித்தான். ஓர் உயிர் துவக்கம் அனைத்துமே அம்பாளினுடைய ஒடுக்கம். இறுதியிலே அம்பாள் கூட சுவாமியோடு ஒடுக்கிக் கொள்வார். அதுல எல்லாமே எல்லாவற்றிலும் சக்தி இல்லாது எதுவும் இயங்காது. நாங்கள் இறைவன் எங்களோடு ஒன்றாகவும் இருப்பான், வேறாகவும் இருப்பான், உடனாகவும் இருப்பான். அதனாலே அந்த தத்துவார்த்தங்களிலே இறைவனுடைய சக்தி இல்லாமல், அம்பாளினுடைய அந்த சக்தி இல்லாமல் நாங்கள் இயங்க மாட்டோம் என்ற துணைப்பொருளிலே தான் இது அமைந்திருக்கிறது போல நாங்கள் தொடர்ந்து அம்மையார் அவரோடு கதை இணைந்து இது சார்ந்த விடயங்களை கேட்டு நாங்கள் மேலும் இந்த விடயங்களை பற்றி கதைத்துக் கொள்ளலாம்.
இது வந்து சர்வமும் சக்திமயம் என்று சொல்லி லலிதாம்பிகையை மெயினாக வச்சுக்கொண்டு லலிதாம்பிகையை இதில் வச்சு அதில் இருந்து லலிதா சகஸ்ரநாமத்தில் இருந்து சில மந்திரங்களை எடுத்து அதுக்குரிய விளக்கமும் அதுக்கு என்னென்ன சாமியை நாங்கள் வச்சு காட்சிப்படுத்தி மக்களுக்கு அதை விளங்கப்படுத்தலாம் என்றதுக்கு ஏற்ப அதுக்குரிய சில சாமிகளை வச்சு லலிதா சகஸ்ரநாமத்தில் வர்ற சில மந்திரங்களும் அதுக்குரிய விளக்கத்தையும் இதில் நாங்கள் காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறோம்.
லலிதா சகஸ்ரநாமம் இதை பற்றி நாங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டும். அம்பாளுக்குரிய ஒரு பிரதானமான மந்திரங்களாக லலிதா சகஸ்ரநாமம் இருக்கிறது. லலிதா சகஸ்ரநாமத்தை பொறுத்தவரையிலே 18 புராணங்கள் என்று சொல்லக்கூடிய 18 புராணம் பிரம்மாண்ட புராணத்திலேருந்து லலிதா உபாக்கியானம் என்கிற ஒரு பகுதியிலே தான் இந்த லலிதா சகஸ்ரநாமம், அதில் இருக்கிற 1008 நாமங்கள் ஸ்லோகங்கள் எல்லாமே அமைந்திருக்கிறது. இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை யார் உபதேசிக்கிறார் என்றால் ஹயக்ரீவர். ஹயக்ரீவரை வந்து கூடுதலாக அறிந்திருப்போம். ஒரு ஹயக்ரீவர் வந்து குதிரை முகம் கொண்ட தோற்றம் கொண்டவர். சித்தர்களிலே அல்லது முனிவர்களிலே ஒருவராக பார்க்கப்பட்டாலும் மகாவிஷ்ணுவினுடைய அவதாரமாக ஹயக்ரீவரை சொல்வார்கள். வேதத்தை பிரம்மதேவரிடம் வந்து வேதத்தை அசுரன் கைப்பற்றி சென்ற வேளையிலே குதிரை முகத்தோடு தோன்றி வேதத்தை காப்பாற்றியதாக புராண கதைகள் சொல்கிறது. ஆக அந்த 18 புராணத்திலே பிரம்மாண்ட புராணத்திலே லலிதா உபாக்கியானத்திலே தான் ஹயக்ரீவர் உபதேசித்ததாக. இதுல ஹயக்ரீவர் யாருக்கு உபதேசிக்கிறார்? இது ஒரு பெரும் கேள்வி. உபதேசித்தவரும் பெரியவர் தான், உபதேசத்தை கேட்டவரும் பெரியவர் தான்.
கேட்டவரும் பெரியவர் தான்.
ஆதலாலே இதுல அடுத்து யாருக்கு உபதேசிக்கிறார் என்றால் அகத்தியருக்கு உபதேசிக்கிறார். அகத்தியர் கும்பத்திலே இருந்து தோன்றியவர். தமிழுக்கு முதலாவது சங்கம், முதற் சங்கத்திலே சிவபெருமானோடு முருகப்பெருமானோடு இருந்து தமிழை வளர்த்த பெருமகனார். அந்த அகத்திய முனிவருக்கு தான் லலிதா சகஸ்ரநாமத்தை ஹயக்ரீவர் உபதேசிக்கிறார் என்று புராணம் சொல்கிறது.
அதையும் நாங்கள் காட்சிப்படுத்துகிற மாதிரி ஹயக்கிரீவரையும் வச்சு அகத்தியரையும் வச்சிருக்கிறோம்.
அகத்தியரையும்
அது வந்து லலிதாம்பிகை அம்பாள் எப்படி இருப்பா, வேண்ட சிம்மாசனத்தின் கால்களாக யார் இருக்கணும், அவள் எப்படிப்பட்ட சிம்மாசனத்தில் இருக்கிறா, அவளுக்கு வந்து சாமர விசுக்கிறது லக்ஷ்மி சரஸ்வதி, அப்புறம் அவன் படைத்தளபதியாக இருக்கிறது வாராகி, அது எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு இதில் காட்சிப்படுத்தி காட்டியிருக்கிறோம்.
இதுல அதாவது அம்பாளினுடைய கடைசி கட்ட சிம்மாசனம், அவருடைய ஸ்லோகங்களை சொல்லிக் கொண்டு போறே தெரியும்.
சிம்மாசனத்திலே வந்து அம்பாள் எப்படி இருப்பாள் என்றால் அம்பாளினுடைய படைத்தளபதியாக வாராகி அம்மன் இருக்கிறார். தொடர்ந்து இதிலே அம்பாளினுடைய அந்த நான்கு கால்கள், அதில் பிரம்மன், விஷ்ணு, உருத்ரன் போன்ற அந்த நான்கு தேவர்கள் வந்து மகேஸ்வரர் நான்கு தேவர்கள் வந்து இருக்கிறார்கள். அம்பாளுக்கு வந்து சேவிக்கிறது, அதாவது சாமரை விசுக்குவது அலைமகளாக விளங்குகிற லக்ஷ்மியும் கலைமகளாக விளங்குகிற சரஸ்வதியும் தான். அம்பாள் எப்படி இருக்கிறாங்க, காமேஸ்வரியாக சிவபெருமானுடைய மடியிலே உட்கார்ந்திருக்கக்கூடிய காமேஸ்வரியாக லலிதா திரிபுர சுந்தரியாக அம்பாள் பிறை சூடி நெற்றிலே விபூதி குங்குமம் முதலாகிய திலகங்கள் தரித்து செந்தாமரையும் கரும்பும் வைத்து லலிதா திரிபுர சுந்தரியாக ஒரு பரந்த சொரூபமாக தாய் அம்பாளினுடைய மடியிலே உட்கார்ந்திருக்கிறாள்.
மடி லலிதா திரிபுர சுந்தரி.
அந்த வடிவத்தை தான் நாங்கள் இதிலே பார்க்கிறோம். உண்மையிலே கீர்த்தனைகள் கூட பார்க்கலாம். அலைமகள் கலைமகள் போற்றுகின்ற தாய் அலைமகள் மலை, அதுல தாய் வந்து எப்படி மலைமகள் எப்படி இருக்கிறாள், அம்பாள் எப்படி இருக்கிறாள் என்றால் கலைமகளும் அலைமகளும் போற்றுகிற தெய்வம், சேவிக்கிற தெய்வமாகத்தான் இருக்கிறாள் என்று கீர்த்தனைகள் கூட இருக்கிறது. ஆக இந்த அமைப்பு, இந்த சிம்மாசன அமைப்பு அதை போல அழகாக செய்திருக்கிறார்கள். ஹயக்ரீவர் உபதேசிக்க அகஸ்தியர் வந்து அதை எழுதுகிறார், அதை கேட்கிறார் அந்த உபதேசத்தை. அதில் அகத்தியருடைய படமும் கூட இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை தெளிவாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். தொடர்ந்து அம்பாளினுடைய தியான ஸ்லோகங்கள், இந்த நாமங்களினுடைய முக்கியமான விளக்கங்களை பார்த்து கொள்ளலாம்.
அதில் முதலாவதாக வந்து ஸ்ரீமாத்ரே நமக ஆண்டு வரும். அந்த ஸ்ரீமாத்ரே நமகான்றதுக்கு அம்பாளுடைய மடியில் குழந்தை இருக்கிற மாதிரி அந்த ஒரு சுரூபத்தை வச்சு அதுக்குரிய விளக்கம் வந்து அனைத்து உயிர்களுக்கும் அன்னையாக இருப்பவள், எல்லா உயிருக்குமே அவள் தான் அன்னையாக இருக்கிறவள், தாயாக இருக்கிறவள் என்றதுக்கு அந்த அம்மாவோட மடியில் ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி முதலாவது மந்திரமாக வர்ற ஸ்ரீமாத்ரா நமகான்றதை அதில் நாங்கள் வச்சிருக்கிறோம்.
தாய்
அதே போன்று எல்லா மந்திரங்களுக்குமே அப்படி அப்படியே வச்சு காட்டியிருக்கிறோம்.
எல்லோருக்குமே தெரியும். நாங்கள் தியானம் என்று துவங்கிய சிந்தூராருண விக்கிரகாம் திரிநயனாம் மாணிக்க மௌலீஸ்புரது தாரா நாயக சேகராம் சிதமுகீம் ஆபீன வக்ஷோருகாம் பாணிப்யாம் பணிபூர்ண ரத்ன சசகம் ரக்தோத்பலம் பிப்ரதீம் சௌமியாம் ரத்ன கடஸ்த ரக்தச்சரணாம் தியாயேத் பராமம்பிகாம் என்று இந்த தியானம் கூடுதலாக அனைத்து அம்மாமார்கள் தாய்மார்களுக்கும் தெரிந்திருக்கும்.
அம்பிகை
இந்த தியானத்தை சொல்லித்தான் நாங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை ஆரம்பிக்கிறோம்.
பாராயணம்
ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி என்று சொல்லி நாங்கள் அதை துவங்குகிறோம். இது கூடுதலாக அனைவருமே பாராயணம் செய்யக்கூடிய ஒன்று. அதை விட இந்த காலத்திலே நிறைய குழந்தைகள், பெண் குழந்தைகளிலிருந்து எல்லோருமே லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்கிறார்கள். ஒரு காலத்திலே வேதத்தை வந்து மற்றவர்கள் படிக்கக்கூடாது என்றது.
படிக்கக்கூடாது.
ஆனால் இன்று எல்லாமே திறந்து விடப்பட்டு எல்லா மனிதர்களும் சமம் என்ற கருத்திலே அம்பாளை துதிப்பதற்கு அனைவருமே இதை பாராயணம் செய்கிறார்கள். இந்த பாராயணத்தால் இவ்வளவு நன்மைகள் நடந்திருக்கிறது. அதிலே ஸ்ரீமாத்ரே என்கிற நாமத்தினுடைய விளக்கத்தை நாங்கள் பார்த்திருந்தோம். தொடர்ந்து நாங்கள் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான இதுல பீதவர்ணாய நமக என்று அம்பாள் மஞ்சள் நிறமான ஆடையை விரும்பி அணிபவள், அந்த மஞ்சள் நிறத்தை கொண்டவள் என்று இதில் அந்த நாமத்திற்கான விளக்கம் தந்திருக்கிறது. அடுத்தது சிவாப்பிரியாய நமக. அதில் சிவாப்பிரியா என்றால்
சிவனிடம் சிவன் அன்புக்கு உகந்தவள், சிவனின் துணைவியானவள்,
சிவபெருமானுடைய அன்புக்கு உகந்தவள். அதனாலதான் சுவாமி இடப்பாகத்தையே கொடுத்தாரா, சிவபெருமானுடைய அன்பிற்கு உகந்தவள் என்று சிவாப்பிரியாயை நமகா என்று சொல்லி அடுத்த பொம்மை
அதான் சிவனுடைய மடியில படுத்திருக்கிற மாதிரி,
சிவபெருமான் அம்பாளினுடைய மடியிலே படுத்திருப்பதை போல அமைந்திருக்கிறது.
சாரி அம்பாளினுடைய மடியில படுத்திருக்கிற மாதிரி வச்சிருக்குது.
பெருமாள் தான் பள்ளி கொண்டார் என்றால் சுவாமி கூட பள்ளி கொண்டு விட்டார். அடுத்து ரக்தவர்ணாயை நமக. ரக்த வர்ணம் என்பது எல்லோருக்கும் தெரியும், சிவத்த வர்ணத்தை கொண்டவள்.
சிவப்பு வர்ணம். ஸ்ரீகண்ட சரீரிணியே நமகா என்றா அர்த்தநாதீஸ்வரரை வச்சிருக்கு.
ஈசனின் ஒரு பாதி பாமபாகத்தை இடப்பாகத்தை கொண்டது என்று இதில் வைத்திருக்கிறார்கள்.
பாதி பாகத்தை கொண்டவள் என்றா.
தொடர்ந்து ஒவ்வொரு முக்கியமான நாமங்களை எல்லாம் காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள்.
இது சோபனாயை நமகாண்டா பேரழகு கொண்டவள். அப்போ பேரழகாக ஒரு அம்பாளை அலங்கரித்து அதே மாதிரி பேரழகானவள் என்று காட்டியிருக்கு. சலன் மீனாபலோச்சனாயை நமகாண்டா மீன்கள் போன்ற கண்களை உடையவள்.
கண்களை உடையவள், மதுரையிலே இருக்கிற மீனாட்சி.
மீனாட்சி அம்பாள், மதுரை மீனாட்சி மீன்களை போன்ற கண்ணை உடையவள். அப்போ அதை காட்சிப்படுத்தி இருக்குது.
தொடர்ந்து கைலாச வாசினி, புகர்ந்த கைலாயத்திலே சிவனோடு வீற்றிருப்பவள்.
இது சிவனோடு வீட்டிருப்பவள்,
இதுல நிறைய பேருக்கு தெரியும். கூடுதலாக லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து நாங்கள் 18 புராணமே சைவத்துக்குரிய புராணம் தான். இதிலே நாங்கள் சாக்தம், அம்பிகை மரபென்றெல்லாம் பேச தேவையில்லை. ஈழத்தை பொறுத்தவரையே சைவ மரபு தான் எல்லாமே.
சைவ மரபு.
ஆதலால் அம்பாளை வந்து சைவத்திலிருந்து பிரித்து பார்க்க முடியாது, இறைவனுடைய சக்தியா. இப்போ அந்த நாமங்களை பார்த்தாலே தெரியும். கைலாச வாசினி நமக, சிவாப்பிரியாய நமக, ஸ்ரீகண்டார்த்த சாரண்யை நமக, இதுவெல்லாம் சுவாமியோடு இணைத்து தான் இந்த நாமங்களே வருகிறது. தொடர்ந்து இதில் இருக்கக்கூடிய நாமங்களையும் பார்க்கலாம். சூலாயுத சம்பன்னாய நமஹ,
சம்பன்னாயை நம
ஆயுதங்களை சூலம் முதலான
சகலவிதமான ஆயுதங்களோடையும் இருப்பவள்.
இதிலே மகிஷனை சம்ஹரிக்கிற அந்த அதாவது மகிடம் எருமை தலை மீது தாயார் மகிஷாசுர மர்தனியாக இருக்கிற காட்சி கோலம் இருக்கிறது. தொடர்ந்து
தாம்பூல பூரித முகியை நமகா, வெத்திலை பாக்கு வாசனை திரவியங்களை.
வெற்றிலை பாக்கு வாசனை திரவியங்களை நிறைந்த இனிய வாயையுடையவள். தாம்பூல தாரணம் எல்லோருக்குமே இருக்கிறது. இன்று நாங்கள் தாம்பூலம் செய்வதிலே கொஞ்சம் நாங்கள் வேற வஸ்துக்களை பாவிக்கிறோம். ஆனாலும் முதல் தாம்பூலத்திற்கு கராம்பு, கருவா, சாதிக்காய், சாதிப்பு இவ்வாறு வாசனை திரவியங்களோடு தான் இறைவன் முதற்கொண்டு அனைத்து கிரியைகளையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
இது மிகவும் ஒரு முக்கியமானது. அன்னதாயை நமகா, அன்னபூரணி அம்பால வச்சிருக்கிறோம்.
குறைவில்லாத செல்வத்தை தரக்கூடிய, அதாவது வயிற்று பசி அன்னத்தை அன்னபூரணியாக அம்பாள் இருக்கிறாள்.
செல்வத்தை இது நீல சிக்குராயே நமகா, கருநில நீளமான கூந்தலை உடையவள் என்றதுக்கு அதை வச்சிருக்கிறோம்.
கூந்தலை உடையவள்
இதோட மிச்சம் வந்து அப்படியே அங்கால காட்சிப்படுத்தி
மகாபைரவ பூஜிதாயை நமாக, பைரவரை பூஜிக்கக்கூடியவள், பைரவரால் பூஜிக்கப்படுபவள்.
பைரவர் பைரவரினால் பூஜிக்கப்படுபவள்.
அதாவது பைரவர் கூட அஷ்ட பைரவர்களாக இருக்கட்டும், பெருமானுடைய மூர்த்தி பைரவரும் பூஜிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். தொடர்ந்து இதனுடைய மற்ற ஏனைய நாமங்கள் விளக்க பகுதிகளோடு இணைந்திருக்கலாம்.